தீயணைப்பு வீரர்களை நினைவு கூறும் விதமாக தற்பொழுது அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தி அவர்களை பெயர் பட்டியலை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். 1 பி தர்மன், 2 சி ரங்கராஜ், அவர் நிலைய அலுவலர், பழனியப்பன் தீயணைப்போர், சங்கர நாராயணன் தீயணைப்போர், குழந்தைவேல் முன்னணி தீயணைப்போர், கணேசன் நிலைய அலுவலர், ஆரோக்கியநாதன் தீயணைப்போர், மோகன் ராவ் தீயா ஓட்டி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தீயணைப்புத் துறையில் பணிபுரிந்து மீட்பு பணிகள் மற்றும் தீ விபத்து அழைப்புகளில் வீரமரணம் அடைந்த, அடுத்தவர்களை காப்பாற்றச் சென்று வீரமரணம் அடைந்த தீயணைப்பு வீரர்கள் மற்றும் அலுவலர்களுக்காக அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள் தான் இந்த ஏப்ரல் 14. இந்த நாளில் அவங்களோட தியாகத்தை போற்றும் வகையில் நாங்கள் ஒரு வாரத்துக்கு, அதாவது ஏப்ரல் 14லேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் அனைத்து கல்வி நிலையங்கள், அப்புறம் பொதுமக்கள் கூடக்கூடிய இது பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் தொழிற்கூடங்கள், அப்புறம் மருத்துவமனை, இது போன்ற நிறைய பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்களில் நாங்கள் தீ விபத்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் பண்ணுவோம். அந்த 1 வீக்கு கண்டினியூஸாக வருமுன் காப்பதே சிறந்தது அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள் தீத்தடுப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் நாங்கள் ரெகுலராக பண்ணாலும் இந்த ஒரு வார காலத்தில் அதோட எண்ணிக்கை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். விழிப்புணர்வு பிரச்சாரங்கிறது அதிகமாக இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த வாரத்தை நாங்கள் அனுஷ்டிப்போம். ஏன்னா அந்த இறந்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வா. ஏன் அப்படின்னா இது ஒரு 1944 பார்த்தீங்கன்னா செகண்ட் வேர்ல்டு வார் நடக்கும்போது பாம்பேயில் விக்டோரியா துறைமுகம், அந்த துறைமுகத்தில் சரக்கு ஏற்றிட்டு வந்த ஒரு கப்பல் வெடித்ததில், தீ விபத்து ஏற்பட்டு வெடித்ததில் கிட்டத்தட்ட 71 fireman இறந்துருக்குறாங்க. நிறைய ஒரு 750 பேருக்கு மேலே உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு. அதில் இராணுவ வீரர்களும் அதிகமாக உயிரிழந்தாங்க. இந்த வீரர்களோட தீயணைப்பு வீரர்களோட நினைவை போற்றும் வகையில் தான் நம்ம தொடர்ச்சியாக ஏப்ரல் 21ஆம் தேதி, ஏப்ரல் 14ஆம் தேதி நம்ம நீத்தார் நினைவஞ்சலியாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். அப்போது எங்களோட நோக்கம் நாங்களும் பாதுகாப்பாக இருக்கணும், பொதுமக்களும் பாதுகாப்பாக இருக்கணும். நீங்கள் எங்களோட இப்போ உள்ள காலத்தின் சூழ்நிலை கருதி இந்த வருடம் மட்டும் தீயணைப்பு துறையில் திருப்பூர் மாவட்டத்தில் இந்த வடக்கு தீயணைப்பு நிலையத்தில் மட்டுமே இன்னைய தேதி வரைக்கும் ஏப்ரல் 14ஆம் தேதி இன்னைய தேதி வரைக்கும் 75 ஃபயர்கால் நாங்கள் போயிருக்கிறோம். இதே சூழல் தொடர்ச்சியாக போயிட்டு இருந்துச்சுன்னா இது கடந்த வருடத்தை விட அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த வருஷம் நார்மலாக சொன்ன மாதிரி அறிவியல் அறிஞர்கள், புவியியல் அறிஞர்கள் சொன்ன மாதிரி எல்னினோ எஃபெக்ட்டு அப்படிங்கிற அந்த சராசரியாகவே இருக்கிற வெப்பத்தை விட அதிகமான வெப்பம் கால சூழ்நிலை இருக்குங்கிறதுனால அரசாங்கம் அறிவித்த மாதிரி நம்ம அந்த குறிப்பிட்ட அந்த டைமில் 11லேருந்து 3-4 மணி வரைக்கும் வெளியில் போகாதீங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து இந்த வருடத்துக்கு அதிகமான வெயில் அதிகமாகுது. அந்த வெயில் தாக்கத்தினால என்ன ஆகுதுன்னா நிறைய அங்கங்கே காய்ந்த புற்கள் அல்லது வந்து காய்ந்த வேலி இதெல்லாம் வந்து மழைக்காலங்களில் முளைச்ச அந்த காய்ந்த சருகெல்லாம் வந்து தீப்பற்றி எரியுது. இது ஏன் தீப்பற்றி எரியுதுன்னா மனிதர்களோட அஜாக்கிரதைனால தான். ஏன் இப்போ போகும்போதே அவங்க புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவங்கெல்லாம் வந்து அதை அணைக்காமல் போட்டு போகிறதோ அல்லது தேவையில்லாமல் ஆங்காங்கே உட்காந்து மறைவிடங்களில் உட்காந்து மது அருந்தும் பழக்கம் உள்ளவர்கள் வந்து அவங்களும் வந்து ஒரு பொறுப்பு இல்லாமல் சிகரெட்டை குடித்து போட்டு போகிறதுனாலையோ அந்த அந்த மது பாட்டிலை வீசி சென்றதுனாலையும் என்ன ஆகுதுன்னா அந்த மது பாட்டில் மேலேருந்து பட்டு கீழே வரக்கூடிய அந்த சூரிய கதிர்களோட வெப்பம் நார்மலாக இருக்கிற கதிரோட இன்னும் கூடுதலாக அதுவே ஒரு லென்ஸை ரியாக்ட் ஆகி தானாக தீப்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இதனால் நிறைய இடங்களில் தீ விபத்து ஏற்பட்டு பரவுனாலும் சில இடங்களில் என்ன ஆகுதுன்னா துரதிருஷ்டவசமாக காம்பவுண்ட் வால் இல்லாத கம்பெனிகளுக்குள்ளேயும் அந்த தீ ஆனது பரவிடுது. இதனால் பார்த்தீங்கன்னா அந்த இழப்பு வந்து பெரிய ஒரு இழப்பாகுது. யாரோ ஒரு மனிதர் செய்கிற ஒரு தெரியாமல் செய்கிற ஒரு பொறுப்பில்லாத தவறுனால அடுத்தவங்களோட சொத்தும் லாஸ் ஆகுது. அதனால் நம்ம பொதுமக்கள் இந்த மாதிரி காலங்களில் ரொம்ப விழிப்புணர்வாக இருந்து தீ விபத்தை நம்ம வந்து தடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் திருப்பூர் தீயணைப்பு நிலையத்தின் சார்பாக நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. எப்படி?